இங்கே வாங்க, இந்த ரெண்டு காயை வச்சு ஒரு ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் நாரத்தேங்காய், கிராமத்துலலாம் கிடைக்கும். இதை வந்து நல்லா பொடிசு பொடிசாக நல்லா கட் பண்ணி இது உப்பு போட்டு இந்த பெரிய பாத்திரத்தில் இந்த ரெண்டு நாரத்தேங்காயை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி சிறு சிறுசாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டு தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு போட்டு நல்லா குலுக்கி ஒரு 2 நாள் 3 நாள் ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறிடு. அதுக்கப்புறம் இது தாளித்து எடுத்துக்கலாம். இது அவ்வளோ ஹெல்த்தி இந்த ஊறுகாய். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இதை இப்போ முதல்ல நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்படி பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ, பெரிய பீஸ் வேணுமோ பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நான் இப்படி சின்ன சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணதில் ஒரு குண்டாவில் போட்டு இப்போ பாருங்கள், இது கட் பண்ணால் இப்படி தான் இருக்கும். ரவுண்டாக கட் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இதையே கட் பண்ணி இந்த குண்டாவில் பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நார தேங்காயை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டாச்சு ரெண்டையும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கசக்கும் தோலெல்லாம், அதனால கொஞ்சம் எச்சாவே உப்பு போட்டுக்கோங்க. இது ரெண்டு பெரிய காய்க்கு நான் வந்து 4 ஸ்பூன் உப்பு போடுற கல் உப்பு. இது நல்லா குலுக்கி வச்சிங்கன்னா ரெண்டு நாள் குலுக்கி குலுக்கி வச்சிங்கன்னா அது தண்ணி பூரா விட்டுரும், நல்லா சாஃப்டாக ஊறிடும். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு தேங்காயில் ஒன்று அந்த காய் வந்து ஒரு நாளிலேயே ஊறிடும். சில காய் 2 நாள் 3 நாள் ஆகும். அது சாஃப்டாக ஆகிற வரைக்கும் இது நல்லா ஊறிட்டு குலுக்கி குலுக்கி வைங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல குலுக்கிக்கலாம். குலுக்கி நல்லா குலுக்கின பிறகு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து அப்படியே தட்டு போட்டு மூடி ஒரு ஓரத்தில் வச்சுருங்க 2 நாளைக்கு. ஆனால் அடிக்கொருக்க எடுத்து குலுக்கி குலுக்கி விட்டுருங்க, காலையில் நைட்டு நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா உப்பெல்லாம் இல்லை பக்கத்து தண்ணி விடும். இது நல்லா சாஃப்டாக ஆனோடனே தாளிச்சு விட்டோம்னா இந்த ஊறுகாய் ஒரு ஊறுகாய் எடுத்து சாப்பிட்டாவே பசி எடுக்காத குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க, நல்லா பசி எடுக்கும். அவ்வளோ ஹெல்த்தி. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இது 2 நாளைக்கு அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கும் போது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நார தேங்காய் ரெண்டு கட் பண்ணி வச்சு 2 நாள் பாருங்கள் குலுக்கி வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், சாஃப்டாக ஊறிடுச்சு பாருங்கள். 2 நாள் ஊறினங்காட்டி அப்படியே தோலெல்லாம் சாஃப்டாகிடுச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். இந்த ரெண்டு காய் நார தேங்காய்க்கு தேவையானது வந்து 2 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 20-25 வரமிளகா, காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பில், நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், பெருங்காயத்தூள், இவ்வளோ தான். இது இப்போ இந்த மூணையும் ஒன்றாவே போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். வறுத்து பொடி பண்ணிக்கலாம். அடுப்பில் வச்சாச்சு, வறுத்துக்கலாம்.
நல்லா வறுத்து வறுக்க இங்கே பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பொன்னிறமாக பாருங்கள் வறுத்தாச்சு. கருக விடாமல் வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சு. இப்போ ஆறின பிறகு ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். வாங்க, வறுத்தாச்சு. இப்போ நல்லா அரைச்சிக்கலாம், பொடி பண்ணிக்கலாம். நல்லா நல்ல வாசனை வருது பாருங்கள். அரைச்சாச்சு, பொடி அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை தாளித்து விட்டுக்கலாம் நார தேங்காயை. நான் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் ஒரு 4-5 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது நல்லெண்ணெய் நல்லா காயிட்டு காஞ்சோன்னே கடுகு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கடுகு ஒரு பாருங்கள், எண்ணெய் காஞ்சால் உடனே பொரிஞ்சிடும். இப்போ வந்து இந்த நார தேங்காயை அழுங்காமல் எடுத்து அது பொரியட்டும். ஏன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா, அதனால நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு போட்டாவே அந்த சூட்லேயே கடுகு பொரிஞ்சிரும். நீங்கள் அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சிங்கன்னா கடுகு வந்து கருகிரும் ஒரு காலைக்கு. ஏன்னா எண்ணெய் ஆல்ரெடி நல்லாவே காஞ்சிருச்சா, மறுக்காமல் அது கூட அடுப்பு ஆன்லேயே இருந்துச்சுன்னா ஒரு கலைக்கு கருகிரும். அதனால தான் ஒரு கலைக்கு வாசம் வராது. இல்லை நான் வந்து இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுவேன், அதனால சொல்லுவேன். இப்போ பொரிஞ்சோடனே இது வந்து 2 நாள் நாரத்தேங்காய் ஊற வச்சுருக்கேன். இருந்தாலும் இதில் தண்ணி இருக்குது, இது வந்து தெறிக்கும். அதனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவேன். அதுவே பாருங்கள் வழியே தெறிக்கி எண்ணெய். அதனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் போடுவேன். அப்புறம் போட்ட பிறகு நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணும்போது போடும்போது ரொம்ப தெறிக்கி எண்ணெய், போடவே முடியாது. ஒரு கை கையெல்லாம் தெரிச்சிடும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து போடுவேன். இல்லைன்னா மடான்னு அப்படியும் கொட்ட முடியாது, எண்ணெய் கூட கொட்டினாலும் கையில் தெரிச்சிரும். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக வச்சுக்கோங்க. எல்லாம் எடுத்து போட்டாச்சு. நல்லா எண்ணெயிலேயே இது நல்லா கலரி விட்டுக்கோங்க. நாரத்தேங்காய் இந்த ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி தோலெல்லாம் வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். அது 2 நாள் உப்பு போட்டு 2 நாள் நல்லா குளிக்க குளிக்க ஊறினோடனே அது சாஃப்டாகிரும். இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கிற அடுப்பை, அதனால் பத்தாத அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஓப்போ நான் போட்டுட்டேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். பெரிய ஓட்டை பண்ணி போட்டுட்டேன். உங்கள் தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கோங்க. நான் அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வைக்கிறேன், பத்துற மாதிரி இருக்கும். இப்போ பாதி குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொடி அரைச்சி வச்சிருந்த பொடி பூரா போட்டுக்கலாம். இப்படியில் வெந்தயம், கருவேப்பில், வரமிளகா போட்டு அரைச்சிருக்கேன். நல்லா கலரிக்கோங்க. நல்லெண்ணெய் பத்தலைன்னா கூட இதில் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இப்போ அந்த பொடி போட்ட பிறகு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. 10 நாள் பத்திரும். பாருங்க, பொடி போட்டோன்னே பாருங்க இங்கே பத்த ஆரம்பிக்குது பாருங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் தேவைப்படுது, ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மறுக்கா ஒன்று ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். சித்த சிம்மிலேயே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாரத்தேங்காய் ஊறுகாய் ரெடி. நம்ம ஆறின பிறகு நல்லா ஒரு கண்டெய்னரில் நல்லா போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கெடவே கெடாது. 1 இயருக்கு இருந்தாலும் கெடாது இந்த நாரத்தேங்காய் ஊறுகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே தயிர் சாப்பாட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் ரெடி. அப்படியே சிம்மிலேயே வச்சு குக் பண்ணுறதுனால.